டில்லிக்கு சென்றால் ஹிந்தி, மேற்கு வங்கத்துக்கு சென்றால் வங்க மொழி, ஐதராபாத்துக்கு சென்றால் தெலுங்கு, கேரளத்துக்கு சென்றால் மலையாளம் என யாராக இருந்தாலும் அந்தந்த ஊரின் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்படுவது மட்டும்தான் தீர்வாக இருக்கும். மக்கள் தொடர்புள்ள இடங்களில், மக்களுடன் உறவாட வேண்டிய இடங்களில் உள்ளூர் மொழிகளை தெரிந்தவர்களை நிர்வாகங்கள் நியமிக்க முன்வந்தால் மக்களுக்கு ஏற்படும் இந்த பெரும் இடையூறுகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று கருதுகின்றனர். இவ்வாறு பிற மொழி பேசுவோர் பெரும் எண்ணிக்கையில் ரயில்வே, வங்கிகள் உட்பட தமிழ்நாட்டிலுள்ள மத்திய அரசு நிறுவனங்களில், அலுவலகங்களில் பணிபுரிய வருவதில் அரசியல் உட்பட பல்வேறு நோக்கங்கள் இருப்பதாக அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழ் மொழி பற்றாளர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இத்தகைய நிலைமைக்கு இன்னொரு பரிணாமமும் இருக்கிறது. மத்திய அரசு மற்றும் சார்ந்த நிறுவனங்களின் பணிகளில் அதிக அளவில் பிற மாநிலங்களை, குறிப்பாக ஹிந்தி தெரிந்தவர்கள் நியமனம் பெற்று வருவதற்கு காரணம் பெரும்பாலான மத்திய அரசு பணி, வங்கி பணி தேர்வுகள் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் நடத்தப்படுவதுதான். இந்தி மட்டுமே தெரிந்திருந்தால் போதும், இவர்களால் எளிதில் தேர்வில் வெற்றி பெற்றுவிட முடியும். ஆனால் தமிழ் போன்ற பிற மாநில மொழிக்காரர்கள் தங்கள் தாய்மொழி அல்லாத ஆங்கிலம் அல்லது ஹிந்தி என இரண்டில் ஒரு வேற்று மொழியை தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட மாநிலங்களின் அரசு பணிகளை தவிர்த்து நாடு தழுவிய அளவில் நடத்தப்படுகிற அனைத்து தேர்வுகளும் அனைத்து பணிகளுக்கும் அனைத்து மொழிகளுக்கும் எழுதக்கூடியதாக வாய்ப்பை அனைத்து மொழியினருக்கும் ஏற்படுத்தி தர வேண்டும். தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு தமிழை பேசிக்கொண்டு தமிழ்நாட்டிலேயே இருக்கிற வங்கிக்கோ மத்திய அரசு நிறுவனங்களுக்கோ அல்லது ரயில் நிலையத்துக்கோ செல்லும் போது தமிழ் தெரிந்தவர்களாக பணியில் இருக்க வேண்டும். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்தியாவின் பலம் என்றிருந்த காலம் ஒன்றிருந்தது. இன்றைக்கு தெரிந்தோ தெரியாமலோ, திட்டமிட்டோ திட்டமிடாமலோ ஒற்றுமைக்குள் நிறைய வேற்றுமைகள் நுழைவதை போன்ற காட்சிகள் தெரிகின்றன. இந்த நிலைமை தொடர்ந்தால் இன்னும் அடுத்த ஐந்து வருடங்களில் தமிழ்நாட்டிலேயே தமிழ் மொழி பேசும் மனிதர்களை காண்பதே அரிதாகிவிடுமோ என்ற அச்சம் மக்கள் மனதில் ஏற்படுகிறது.